அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போற பதிவு ஆடிப்பெருக்கினுடைய மிக முக்கியமான பதிவு. ஆடி மாதத்துல நாம எப்படி அம்மனை வழிபட்டு போற்றி கொண்டாடுறோமோ அதே மாதிரி தான் பெண் வடிவமாக இருக்கக்கூடிய எல்லா நதிகளையும் போற்றி மரியாதையும் நன்றியும் செலுத்தக்கூடிய மிக முக்கியமான நாள் தான் ஆடிப்பெருக்கு. குறிப்பா காவிரி தாயை வழிபட்டு பாவங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி, ஆயுள், சந்தோஷம் எல்லா நலன்களும் நமக்கு பெருகணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். ஆடி மாதத்துல வரக்கூடிய பதினெட்டாவது நாள் தான் ஆடி பதினெட்டு, ஆடிபெருக்கு அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டாவது நாளுங்கிற நாளுடைய எண்ணிக்கையை கணக்குல வச்சு நடத்தக்கூடிய ஒரே விழா தான் ஆடி பதினெட்டு. நமக்கு பதினெட்டுங்கிற ஒரு எண்ணானது ஜெயத்தை குறிக்குது, அதாவது வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு எண். மகாபாரதத்துல பதினெட்டு பருவங்கள், பகவத்கீதையில பதினெட்டு அத்தியாயங்கள், சபரிமலையில் பதினெட்டு படிகள், இது எல்லாமே இதனுடைய அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. இந்த முறையில்தான் நீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நதிக்கரையில பதினெட்டு படிகளை அமைத்த நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய உள்ளத்துக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய காவேரி முதலான நதிகளுக்கு, நீர்நிலைகளுக்கு எல்லாமே நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழாவாகத்தான் ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடிட்டு வர்றாங்க. இந்த நாள்ல நாம தொட்ட காரியங்கள் எல்லாமே நமக்கு துலங்கும், மங்களங்கள் எது செஞ்சாலுமே பெருகும், அவங்கவங்களுடைய கணவரின் ஆயுள் கூடும், கணவருக்கு நல்ல வருமானங்கள் பெருகணும், குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாம் நிலைத்து நிற்பதற்கு தாலி கயிறு மாற்றக்கூடிய மிக அற்புதமான ஒரு நேரம்தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆடிப்பெருக்கு நாம எதற்காக கொண்டாடுறோம், அதுவும் இந்த ஆடிப்பெருக்கு நமக்கு புராண காலத்துல இதற்கு நல்ல ஒரு விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. பாண்டவர்கள் போரில் இறந்துட்டு அவங்களுடைய உறவினர்களுக்கு திதி கொடுத்த தினம்தான் ஆடி பதினெட்டு. மகாபாரதம் ஆடி ஒன்னாம் தேதி அன்னைக்கு தொடங்கிட்டு ஆடி பதினெட்டாம் தேதி வரை பதினெட்டு நாட்கள் நடைபெற்றதாம். போரின் முடிவுல பாண்டவர்கள் வந்து கௌரவங்களை எல்லாம் வென்று அரசுரிமையை அவங்க வாங்கியிருக்காங்க. பாண்டவர்கள் போரில் இறந்த தங்களுடைய உறவினர்களுக்கு திதி கொடுத்த நாளாத்தான் ஆடி பதினெட்டுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி கங்கை நதி தன் பாவங்களை எல்லாம் போக்குவதற்கு கிருஷ்ண பகவான் கிட்ட போய் வழி கேட்டுச்சாம். கிருஷ்ணர் காவேரி ஆத்துல போய் அந்த கங்கை நதியை கலக்க சொன்னாராம். காவிரி ஆறு கிருஷ்ணர் கிட்ட இருந்து பாவங்களை போக்கக்கூடிய சக்தியை பெற்றது. அதனால சந்தோஷமாக விஷ்ணு இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஸ்ரீரங்கம், பட்டினம், சிவசமுத்திரம், ஸ்ரீரங்கம் இது மாதிரியான இடங்களுக்கு எல்லாம் போய் ரங்கநாதரை சென்று வணங்கியது தான் இந்த ஒரு நிகழ்வு தான் ஆடிப்பெருக்கு பண்டிகையாக கொண்டாடப்படுது. இப்படி பல காரணங்கள் புராணங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆடி மாதத்துல தென்மேற்கு பருவமழை நல்லா அதிகமா பெய்யும். காவிரி ஆத்துல நிறைய தண்ணீர் வரும். நல்ல விவசாயம் செழிக்கணும் அப்படிங்கறக்காக இந்த நாள்ல விவசாயிகள் எல்லாருமே வழிபடுறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் சிலப்பதிகாரத்துல கூட ஆதி பதினெட்டுடைய முக்கியத்துவத்தை சொல்லி இருக்காங்க. ஆடி மாத நாளே சூரியன் கடகராசியில பயணிக்கக்கூடிய நேரம். இது விவசாய வேலைகளுக்கு மிக முக்கியமான ஒரு நேரம். நல்ல மழையெல்லாம் நிறைஞ்சு பெய்து ஏரி குளம் இது எல்லாம் நிரம்பி வழியும். விவசாயத்திற்கு தேவையான எல்லா தண்ணீரும் கிடைக்கும். அதனால விவசாயிகள் அடுத்த விவசாயத்திற்கு அந்த அவங்களுடைய பயிர்களை ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுக்குவாங்க. இந்த நாள்ல அவங்க விவசாயத்தை தொடங்கினால் விவசாயம் செழித்து வளரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அப்படி தொட்டது எல்லாமே நமக்கு வந்து துலங்கக்கூடிய ஒரு நாள் தான் ஆடிப்பெருக்கு. காவிரி தாயை ரங்கநாதருடைய தங்கச்சின்னே சொல்லுவாங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்கள் எல்லாருமே தங்களுடைய தாலிக்கயிறு மாற்றிட்டு தங்களுடைய கணவருக்கு நல்ல ஆயுள் கிடைப்பதற்கான வேண்டி வேண்டிக்குவாங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து காவிரி ஆத்துல போயிட்டு பூஜை செஞ்சு வழிபடுவாங்க. பூ, பழம், சாப்பாடு இது எல்லாமே காவிரி அன்னைக்கு படைப்பாங்க. புதுசா கல்யாணம் ஆனவங்க தங்களுடைய திருமண மாலைகள் வந்து அதுல வந்து அன்றைய தினம் ஆற்றுல விட்டுட்டு வணங்கி வழிபட்டு வருவாங்க. அப்படி செய்வதன் மூலமாக நல்ல கணவன் மனைவி உறவு வந்து ஒரு அந்யோன்யம் கூடும், நல்ல தீர்க்க சுமங்கலி யோகங்கள் கூடுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த நாள்ல காவிரியில வந்து புனித நீராடினா நம்முடைய பாவங்கள் எல்லாம் போயிடும், செல்வ வளங்கள் நமக்கு அதிகரிக்கும், ஆரோக்கியம் நமக்கு சேரும் அப்படின்னு ஐதீகம் இருக்குங்க. இப்ப எப்படி அக்ஷய திருதிகை நாளன்று நாம் சொல்றோமோ அதே போல நம்ம தங்கம் வாங்கினால் தங்கம் பெருகும், செல்வங்கள் பெருகும்னு சொல்றோமோ அதே மாதிரி தாங்க ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம எந்த விதமான பொருட்கள் வாங்கினாலும், தங்கம் சொத்துக்கள் எது வாங்கினாலுமே, எந்த ஒரு சின்னதான ஒரு விஷயங்கள் நம்ம செஞ்சாலுமே நமக்கு பெருகி வருங்கிற ஒரு நம்பிக்கை. இப்போ காவிரி கரைக்கு போய் வழிபட முடியாதவங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்க போய் நீங்க வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ புதுசா கல்யாணம் ஆனவங்க பெண்கள் வந்து தாலி பெருக்கி போடுகின்ற பழக்கம் இருக்கும். அது வந்து இந்த நாள் தாலி கயிறு மாத்துதல் மாத்துவாங்க. இந்த ஒரு ஆடிப்பெருக்கு இந்த வருடம் ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. ஆடி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே வந்து ரொம்ப விசேஷம்தான். அந்த ஆடி ஞாயிறோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஆடி பெருக்கானது இந்த முறை நமக்கு விசாகம் மற்றும் அனுச நட்சத்திரம் சேர்ந்து இணைந்த நாட்களில் வந்திருக்குங்க. அனுசம் நட்சத்திரங்கிறது சனி பகவானுக்கு உரியதாக இருந்தா கூட நமக்கு மகாலட்சுமி நம்ம இந்த நாள்ல வழிபடுறப்ப நல்ல ஒரு செல்வ வளங்கள் நிச்சயமாக பெருகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இந்த நாள்ல நாம எந்த நேரத்துல தாலி கயிறு மாத்திடணும் அப்படின்னா எப்பவுமே ராகு காலம் யமகண்டம் நேரத்துல நிச்சயமா தவிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ராகு கால நேரம் சாயங்காலம் நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும், யமகண்ட நேரம் பகல் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும். இந்த நாள்ல நமக்கு காலையில பார்த்தீங்கன்னா ஒன்பது நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் நவமி திதி இருக்கு. நட்சத்திரங்கள் நமக்கு விசாக நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரமும் இணைந்து வந்திருக்கு. நல்ல ஒரு செல்வ வளம் பெறக்கூடிய நட்சத்திரங்கள் நமக்கு எப்பவுமே இந்த ஆடி பதினெட்டுக்கு நட்சத்திரம் இது எல்லாம் பார்க்க தேவையில்லை. எந்த நாள் எந்த கிழமையாக இருந்தாலுமே நம்ம ராகு காலம் யமகண்டத்தை தவிர நாம தாராளமாக இந்த தாலி பெருக்கி போட்டுக்கலாம்ங்க. இப்ப இந்த மாதிரி தாலி பெருக்கி போடுறப்ப சில விதிமுறைகளை மட்டும் நாம ஃபாலோ பண்ணணும். இப்ப வீட்டுல நீங்க தாலி பெருக்கி போடுறீங்கன்னா இந்த மாதிரி நீர்நிலைகள் எல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க சின்னதான மஞ்சள் பிள்ளையார் மட்டும் பூஜை அறையில வந்துட்டு நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை பிடிச்சு வச்சு மட்டும் மறக்க மறந்து விடாதீங்க. ஏன்னா எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்யறப்பவும் மஞ்சள்ல பிள்ளையார் வச்சு பண்றப்ப நம்ம பூஜைகள் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியை தரும். தொட்டது எல்லாமே துவங்கும். அதுக்கப்புறம் நம்ம சுவாமிக்கு தீபம் ஏற்றிட்டு அம்பாளுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமா வச்சுட்டு உங்களுடைய பூஜையை நீங்க பண்ணலாம். அதே மாதிரி தாலி சரடு மாத்துறப்ப ஏற்கனவே சரடு போட்டிருந்தா கூட நீங்க உங்களுடைய தாலியை அணிந்திருந்தால் கூட சரட்டுல சின்னதான மஞ்சள் கயிறாச்சும் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏற்கனவே கயிறு போட்டிருந்தா கூட கயிறு பழசா இருக்கு மாத்தலாம்னு நினைப்பீங்க. அப்படி மா நீங்க மாத்தணும்னு இருந்தா கூட இந்த நாள் நமக்கு கயிறை மாற்றுவதற்கான மிக உகந்த ஒரு நாள் தாங்க. ஏன்னா இந்த மாதிரி கயிறு மாத்துறப்ப கணவன் மனைவிக்கு இடையில நல்ல ஒரு அந்யோன்யம், நல்ல ஒரு மாங்கல்ய பலன் கூடுறது, குடும்பத்துல எல்லாமே பெருகிட்டு வர்றது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா ஆடி பதினெட்டுங்கிற ஒரு நாளுக்கு வந்து அவ்வளோ ஒரு அந்த ஒரு விசேஷங்கள் இருக்குங்க. அதனால எல்லாமே பெருக்கி தரக்கூடிய ஆடிப்பெருக்கல்ல நிச்சயமா இந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்து பூஜைகள் பண்ணி தாலிக்கயிறை மாத்திக்கோங்க. எளிமையான பூஜை வழிபாடுகள் தான் நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கும் எல்லா செல்வ வளங்களும் சந்தோஷங்களும் நிச்சயம் பெருகும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.